அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த இரண்டு இளைஞர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடந்த சம்பவம் என்பது பெரும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே இருக்கக்கூடிய நெல்வாய் அப்படின்ற ஊராட்சி. இந்த ஊராட்சியை சார்ந்த வன்னிய சமுதாயத்தினுடைய இளைஞர்களான விஜய கணபதி மற்றும் தமிழரசன், இவங்களுடைய ஊருக்கு பக்கத்துல அந்த ஒரு பக்கத்துல ஒரு மைதானம் இருக்குது. அந்த மைதானத்துல எல்லாரும் விளையாண்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய கணபதியும் தமிழரசனும் ஒரு அணைக்கட்டு மாதிரி இருந்திருக்குது. அதுக்கு பக்கத்துல ஒரு கட்டை இருந்திருக்குது. இந்த கட்டையில ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருந்திருக்கிறாங்க. உட்காந்துட்டு இருந்த நேரத்துல சல்லு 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 சல்லுன்ட்டு அதிவேகமா ரெண்டு பைக்கு போயிருந்திருக்குது. அதுல ஒரு பைக் இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா நிறுத்திடுறாங்க. பிரேம் அப்படின்ற ஒரு பையன். அந்த பையன் யார் அப்படின்னாக்க திருமால்பூர் காலனி பகுதியை சார்ந்த மாற்று சமுதாயத்தை சேர்ந்த பையன். அந்த பையனுடைய வாகனத்தை நிறுத்தி, ஏண்டா இவ்வளவு வேகமா வாகனத்தை ஓட்டுறிய, இங்க எவ்வளவு பசங்க விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, வயசானவங்க போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, சின்ன சின்ன புள்ளி எல்லாமே விளையாண்டுட்டு இருக்குது. ஏன்னா நேற்றுக்கு வந்து உழவர் திருநாள், நேற்றுக்கு எல்லா பகுதியிலுமே திருவிழா நடக்குது, எல்லா இடத்துலயுமே வந்து விசேஷம் தான். இப்படி நடக்கக்கூடிய இடத்துல நீ இவ்வளவு வேகமா போறீன்னு சொல்லிட்டு பிரேம கேட்டதா சொல்லப்படுகின்றது. உடனே அந்த பிரேமன்ற பையன் என்ன பண்ணிருக்கிறான், டே நீ யாரா என்ன கேட்கறதுக்கு, நீ என்ன வன்னி என்ன பெரிய இதா, இதுல சாதியை பத்தி பேசுறதுக்கு அவசியமே இல்லை, இது பொதுவா எல்லாருமே சொல்லக்கூடியதுதான், உயிர் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒண்ணுதான், அத அடிப்படையில தான் இந்த பசங்க சொல்லியிருக்கிறாங்க. இவன் என்ன பண்றான் உடனே பிரேம, இல்ல நீ என்ன பெரிய ஆளடா, உன்னால என்ன என்னடா பண்ண முடியும், உன்னை என்ன வேணாலும் பண்ணிடுவேன், மரியாதையா என்னை விட்டு வழியை விட்டு நவுந்து போடா அப்படின்னு சொல்லிருக்கான். நான் உனக்கு என்ன சொன்னேன், வண்டியில வேகமா போவாதன்னு சொன்னேன், ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உனக்கும் பிரச்சனை, அவங்களுக்கு அடிபடுறவங்களுக்கும் பிரச்சனைன்னு சொன்னதுக்கு இவன் என்ன பண்ணிருக்கிறான்னா உடனே இவனுக்கு முன்னாடி ஏறத்தாழ 6 பேர், 6 பேர்ல வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க 2 பேரு கீழ்வெண்பாக்கம் காலனி பகுதியை சேர்ந்தவங்க, 4 பேர் பார்த்தோம் அப்படின்னாக்க திருமால்பூர் காலனி பகுதியை சேர்ந்தவங்க. கோபி, மணிகண்டன், பிரேமு, வெங்கடேசன், இவங்க 4 பேருமே திருமால்பூர். அடுத்தது இந்த கீழ்வெண்பாக்கம் பார்த்தோம் அப்படின்னாக்க தசரதன் மற்றும் சதீஷ்குமார், இவங்க 2 பேர். இந்த 6 பேர்ல ஒருத்தன் பிரேம வந்து இங்க நிக்கிறான், மீதி 5 பேரும் முன்னாடி போயிடுறாங்க. பிரேம் என்ன பண்றான், உடனே அவங்க பசங்களை கூப்பிட்டுட்டு இங்க வாடா, இந்த இவன் விஜயகணபதி தமிழரசனும் என்னை வந்து வேகமா போகணும்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்தி கேட்கறானோ வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட அவனுங்களும் வந்திருக்கிறானுங்க. அதுல ஒரு பையனுடைய வண்டியில எண்ணெய் இல்ல, எண்ணெய் ஊத்துறதுக்காக பெட்ரோல் பங்க்ல இருந்து வாங்கிட்டு வந்ததா கூறப்படுகின்றது. அந்த பெட்ரோலை எடுத்து என்ன பண்ணிடுறான், இந்த 2 பசங்க வன்னிய சமுதாயத்தை சார்ந்த விஜயகணபதி மற்றும் தமிழரசன் மேல ஊத்திடுறானுங்க. ஊத்திட்டு பட்டு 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 என்ன பண்ணிடுறான், தெளிச்சிடறான். ஏன்னா ஒரு வாட்டர் பாட்டில், அந்த ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கிறத ஆளுக்கு பாதி பாதியா தெளிச்சு இப்படி தெளிப்பாங்களா அந்த மாதிரி தெளிச்சுட்டு பட்டுன்னு என்ன பண்றான், இவனுக்கு தான் கஞ்சா குடிக்கிற பயிரோடாச்சே, உடனே வந்து பக்கத்துல அந்த தீப்பெட்டி ஒண்ணு எடுத்து கொளுத்தி போட்டு வண்டிய வித்தின் செகண்ட்ல எடுத்துட்டு ஓடிடுறானுங்க. இவங்க ரெண்டு பேருமே வழியில துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த விளையாட்டு மைதானத்துல விளையாட்டு இருந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய உடனடியா ஓடி வந்து இந்த ரெண்டு பசங்களையுமே மீட்டு அவசர சிகிச்சை பிரிவு சென்னையில இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுறாங்க. இப்ப அந்த ரெண்டு பசங்களுமே மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு பின்பா பாமகவினுடைய பிரமுகர்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே காவல்துறை கிட்ட போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. காவல்துறை என்ன பண்ணுது அப்படின்னாக்க, புகாரை ஏற்றுக்கொண்டு விசாரணையை துரிதப்படுத்துறாங்க. அவர்களை உடனடியாக கைது செய்யணும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினர் நேற்று இரவு போராட்டம் நடத்துறாங்க. நீங்க யாரும் கவலைப்பட வேணாம், நாங்க 3 தனிப்படை அமைச்சிருக்கோம் அந்த 6 பேரை பிடிக்கிறதுக்கு, நிச்சயமா நாங்க இதை அவசர ஒரு சூழலா எடுத்துட்டு அவங்கள நாங்க கைது பண்றோம்னு சொல்லிட்டு காவல்துறை இப்ப 3 தனிப்படை அமைச்சு அந்த பசங்களை தேடிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த ரெண்டு பசங்க அந்த போட்டோ பதிவு பண்ணலாம் தான் பார்த்தேன், பட் அது வேணான்னு சொல்லிட்டு தான் தவிர்த்துட்டேன். அவ்வளோ ஒரு அக்ரெசிவா பாக்குறதுக்கே முடியல, அவ்வளோ கொடூரமா இருக்கு அந்த பசங்களுடைய உடல்லாம். முகமெல்லாம் சிதைந்து போய் பின்னாடி முன்னாடின்னு சொல்லிட்டு அவ தோலே இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குது. ஏன் இவ்வளோ ஒரு வெறி? அவன் வழியை விட்டு போன்னு தானே சொன்னான், பொறுமையா போன்னு தானே சொன்னான். அவனை போய் நீ அழைச்சிக்கிட்டு போற, வேகமா போற, அவன் என்ன பண்ணுவான்? அவன் ஊர்ல இருக்கிற பிள்ளைக்கு ஒண்ணாவது, இல்லை யாருக்கா ஒண்ணாவது, எல்லாருக்கும் பிரச்சனை தானே. இதை கேட்டதுக்கு இது இவ்வளோ ஒரு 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 இழிவான செயல் என்பது அங்கே அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. இதையே ஆப்போசிட்டா மாறி இருந்ததுன்னா எப்படி ஆயிருக்கும்? இது பெருமளவுல பெரிதளவுல யாருமே பேசல, ஊடகங்கள் பதிவு செய்யல. சில ஊடகங்கள் மட்டும்தான் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் ஒரு செய்தியா பதிவு செஞ்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். டீட்டெயில்டா யாருமே கொடுக்கவும் கிடையாது, ஒருத்தர் கூட அதை பத்தி பேசல. இதையே ஒரு வன்னிய சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள், பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் மீது இப்படியான ஒரு செயலை அரங்கேற்றம் செய்திருந்தால் என்னவெல்லாம் நடந்திருக்கும், எப்படியெல்லாம் போயிருக்கும். இவர்களெல்லாம் சமூக நீதியை பத்தியும் சாதியுடைய ஒழிப்பை பத்தியும் பேசக்கூடியவர்கள். அந்த இளைஞர்கள் மீண்டு வர வேண்டும். ரெண்டு பேருமே வந்து உடனடியாக அவங்களுடைய உடல்நிலை வந்து முன்னேற்றம் அடைய வேண்டும், மீண்டும் வர வேண்டும். எல்லாருமே வந்து நம்ம இறைவன்ட்ட பிரார்த்திப்போம். இந்த 6 குற்றவாளிகளை காவல்துறை உடனடியாக கைது செய்து உச்சபட்ச தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.